அரிசி சாதம் சாப்பிட்டால் சர்க்கரை நோய் மட்டுமல்ல, இன்னும் பல. தினமும் சாப்பிடலாமான்னு யோசிச்சுக்கோங்க. நாம் தினசரி உணவில் பயன்படுத்தும் அரிசி நல்லதா கெட்டதா என்ற குழப்பம் இன்று ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. மருத்துவரிடம் சென்றாலே அரிசி சாப்பிடாதீர்கள் என்ற வார்த்தையில்தான் அவர்களின் ஆலோசனை தொடங்கும். ஆனால் நம் முன்னோர்கள் நூற்றாண்டுகளாக புழுங்கல் அரிசி சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்ததை நாம் மறந்துவிட்டோம். இந்தியா, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் அரிசி மூல உணவாகவே இருந்து வருகிறது. உலக மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் தினமும் அரிசி சாப்பிடுகின்றனர். ஆனால் இப்போதோ அரிசியே நோய்களின் மூல காரணம் என சொல்லப்படுவது ஏன்? முன்பு நம் வீட்டில் கைக்குத்தல் அரிசிதான் இருந்தது. அதில் உமி, தவிடு போன்ற பகுதிகளில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருந்தன. ஆனால் இப்போது அரிசியை வெள்ளையாக மாற்றி தீட்டும் முறையிலேயே அந்த சத்துக்கள் அழிந்து போயுள்ளன. ஒருமுறை வெளிப்புற பகுதி நீக்கப்பட்டவுடன் அரிசி வெறும் கார்போஹைட்ரேட்டராக மாறுகிறது. அதனால் புழுங்கல் அல்லது கைக்குத்தல் அரிசிதான் உடலுக்கு நல்லது. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும். தொடக்கத்தில் இரண்டு சதவிகிதம் தீட்டிய அரிசி இப்போது பனிரெண்டு சதவீதம் வரை தீட்டப்படுகிறது. இதனால் சத்துக்கள் முழுவதுமாக அழிந்து விடுகிறது. இதை நாம் சமைக்கும் முறையிலும் பார்க்கலாம். குக்கரில் அரிசியை சமைக்கும் போது கார்போஹைட்ரேட் முழுமையாக உடலில் சேர்கிறது. ஆனால் வடித்து சமைக்கும் போது முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை கார்போஹைட்ரேட் குறைந்து விடுகிறது. நம் முன்னோர்கள் வடித்து சமைத்த சோறு உடலுக்கு நன்மை தரும் என கூறினார்கள். ஆனால் குக்கரில் செய்த சோறு உடல் பருமன், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால் அரிசிதான் கெட்டது அல்ல, நாம் சமைக்கும் முறைதான் முக்கியம். உணவின் முறையை சரியாக கடைபிடித்தால் நோய்களை தவிர்க்க முடியும். அதனால்தான் நம் முன்னோர்கள் உணவே மருந்து என்று சொன்னார்கள். அவர்கள் புழுங்கல் அரிசியை வடித்து மூன்று வேளை சாப்பிட்டும் நோயின்றி வாழ்ந்தனர். ஆனால் நாம் இன்று வசதிக்காக, வெண்மைக்காக, வேகத்துக்காக வெள்ளை அரிசி குக்கரில் சமைத்து சாப்பிடுகிறோம். இதனால் சர்க்கரை நோய், கெட்ட கொழுப்பு, மலச்சிக்கல், வீக்கம், தோள்பட்டை வலி, மூட்டு வலி போன்ற பல பிரச்சனைகள் உருவாகின்றன. அதனால் இயற்கையை தேர்ந்தெடுத்து பழைய முறைகளை மீண்டும் கடைபிடிப்பதே நம் உடலுக்கான சிறந்த பாதுகாப்பு. அரிசி குற்றவாளி அல்ல, அதை சமைக்கும் நம்முடைய பழக்கமே நம்மை நோயாளிகளாக்குகிறது. இதை உணர்வதே நம் ஆரோக்கிய வாழ்வின் முதல் படியாகும்.